மேட்டுப்பாளையம் அருகே செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வனவிலங்குகள் ஊருக்குள் நுழைவதை கட்டுப்படுத்தி கிராம மக்கள் சாதித்துள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலையடி வாரத்தில் உள்ள மேட்டூர் பாளையம் சிறுமுகை வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களுக்குள் யானை, புலி, சிறுத்தை உள்ளிட்ட விலங்குகள் அடிக்கடி புகுந்து மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகின்றன. இதனை கட்டுப்படுத்துவது வனத்துறையினருக்கும் விவசாயிகளுக்கும் பெரும் சவாலாக இருந்து வரும் நிலையில் மேட்டுப்பாளையம் அருகேயுள்ள கெம்மராம்பாளையம் ஊராட்சி நிர்வாகம் ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விலங்குகள் நுழைவதை கட்டுப்படுத்தியுள்ளது. விலங்குகள் நுழையும் பகுதியில் ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டு ஏதேனும் விலங்குகள் தென்பட்டால் உடனடியாக ஒலி எழுப்பும் வசதி செய்யப்பட்டுள்ளதால் விலங்குகள் வந்த வழியே காட்டுக்குள் செல்கின்றன.
நாயோட சத்தம் அந்த பக்கம் ஏரியாவில் எங்களுக்கு தெரியும். இந்த ஒரு பாதையில் வந்து இந்த கேமரா வச்சனால எங்களுக்கு தெரியுது, நன்மை இருக்குது அந்த தடத்தில். ஏன்னா கேமரா சத்தம் போடுது, காட்டுக்குள்ளே வர்றது எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும்.
சோதனை முயற்சியாக தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் மூலம் கடந்த சில மாதங்களில் சொற்ப அளவிலேயே வன விலங்குகள் ஊருக்கு புகுந்துள்ளதாக அப்பகுதியினர் தெரிவித்துள்ளனர். ஊராட்சி நிர்வாகத்தின் இந்த முயற்சியால் வனவிலங்குகளின் தொந்தரவு குறைந்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.